இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் ஆரம்ப மாதமான ஜனவரி மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய நவகிரகங்களின் நிலைப்பாடுகளால் சிம்மம் ராசி சிம்மம் லக்னத்தை சேர்ந்த ஆண் பெண் இருபாலர்களுக்கும் என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகின்றது என்று பார்ப்போம். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டில் கேது, ஐந்தில் புதன் சூரியன், ஏழில் சுக்கிரன் சனி, எட்டில் ராகு, பத்தில் குரு, பனிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு இந்த மாதத்தில் நிகழவிருக்கும் கிரகமாறுதல்கள் என்று பார்க்கின்றபோது ஜனவரி ஒன்று முதல் புதன் ராசிக்கு ஐந்தில் நுழைகிறார். பதினான்காம் தேதி முதல் சூரியன் ஆறில் சஞ்சரிப்பார். பதினெட்டு முதல் செவ்வாய் பதினொன்றாம் இடத்தில் வக்ரநிலையில் சஞ்சரிப்பார். பத்தொன்பதாம் தேதி முதல் புதன் ஆறில் சஞ்சரிப்பார். இருபத்தெட்டாம் தேதி முதல் சுக்கிரன் எட்டில் உச்ச நிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த மாதம் பதினான்காம் தேதி வரையில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ராஜகிரகமான சூரியன் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் திரிகோணமேறி பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே ஜனவரி பதினான்காம் தேதிக்குள் உங்களுடைய எண்ணங்கள், கனவுகள், கற்பனைகள், ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கிறது. உங்களுடைய ராசிநாதனான சூரிய பகவான் கோணமேறி ஐந்தாமிடத்தில் அமர்ந்து அந்த வீட்டுக்குரிய குருபகவான் ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் கர்மஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த மாதத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் வியாபாரம் தொழில் சார்ந்த விஷயங்களில் எடுக்கக்கூடிய முடிவுகளெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். வேலையில்லாமல் நீண்ட காலங்களாக வேலை தேடி வேலை கிடைக்காமல் நொந்து நூலாய் போய்க் கொண்டிருக்கின்ற சிம்மம் ராசி சிம்மம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் உங்களுக்கு பிடித்தமான நல்ல நிறுவனத்தில் உயர்ந்த வருமானத்தில் வேலை கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணங்களில் நீங்கள் எழுதக்கூடிய போட்டித் தேர்வுகளில் வெற்றிகள் நிறைந்து கிடைத்து அரசாங்க வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. என்பது மட்டுமில்லாமல் திருமணமான பெண்கள் இந்த தருணங்களில் புத்திரபாக்கியம் பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உள்ளது. ஆண் குழந்தை பிறப்பதற்கான யோகங்களும் சிறப்பாக உருவாகியுள்ளது. இந்த மாதத்தில் உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வத்திற்கு பூஜை புனஸ்காரங்களை செய்வதற்கான சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதால் குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தால் உங்களுக்கு நல்லபல அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் ஆன்மீகம் ரீதியான சுற்றுலாக்கள் செல்வதற்கான யோகங்களும் நிறைந்து உண்டு. பிரசித்தி பெற்ற புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கான அதிர்ஷ்டபாக்கியங்கள் நிறைந்து உண்டு. இந்த மாதத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய முழு திறமையும் வெளிப்படும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சூரியன் அமர்ந்த வீட்டுக்குரிய குருபகவான் ராசிக்கு பத்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. எனவே சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் பலமாக கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சூரியன் அமர்ந்த வீட்டுக்குரிய குரு பத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும்.
சொந்தமாக வியாபாரம் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிச்சயமாக கிடைக்கும். எனவே உங்களுடைய ராசிநாதனான சூரிய பகவான் திரிகோணம் ஏறி ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய ராசிநாதன் சூரியன் ராசிக்கு ஐந்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி வரையில் உணர்ச்சிவசப்படாமலும் அவசர முடிவுகளை எடுக்காமலும் இருப்பது சிறப்பு. அவசர முடிவு எடுக்கும் விஷயத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் உங்களுக்கு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா பணிகளிலும் நன்மைகளும் வெற்றிகளும் நிறைந்து உங்களை தேடி வரும். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஜனவரி பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். கோச்சாரத்தில் சூரிய பகவான் ஆறாம் இடத்தில் பயணிக்கும்போது அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுப்பார். எனவே ஜனவரி மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகும் உங்களுக்கு உடல் பலம், ஆரோக்கிய பலம், மனதில் தெம்பு, தைரியம், உத்வேகம், புத்துணர்ச்சி என அனைத்தும் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் அரசாங்க வழியில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான முடிவுகளிலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் சூரிய பகவான் ராஜகிரகம், அவர் உங்களுக்கு அமோகமான அபாரமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சூரிய பகவான் ஜனவரி பதினான்காம் தேதிக்கு முன்பும் பின்பும் இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுத்து கொண்டே இருப்பார். கோச்சாரத்தில் சூரிய பகவான் மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்களில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது அபரிவிதமான நற்பலன்களை வாரி வழங்குவார் என்பது ஜோதிட சாஸ்திர கருத்து. அவ்வாறான இடங்களில் ஒரு இடமான ஆறாமிடத்திற்குள் ஜனவரி பதினான்காம் தேதிக்கு பிறகு சூரியனான உங்களுடைய ராசிநாதன் பயணிக்கப் போவதால் உங்களுக்கு நல்லபல வாய்ப்புகளையும் யோகங்களையும் அள்ளி கொடுக்கிறார். இந்த வாய்ப்புகளை நீங்கள் நன்றாக சரியாக உபயோகப்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையின் அடுத்தகட்ட உச்சநிலைக்கு செல்ல முடியும். ஜனவரி மாதம் பதினான்காம் தேதிக்கு முன்பும் பின்பும் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்திற்கும் காரிய வெற்றிகள் கிடைக்கும். புதிய முயற்சிகளில் சிறப்பு கிடைக்கும். எங்கு சென்றாலும் நீங்கள் எதை செய்தாலும் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் பதினான்காம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் அமர்ந்த வீட்டுக்குரிய சனி பகவான் பலமாக இருக்கிறார். சூரியன் ராசிக்கு ஆறில் அமர்ந்து அந்த வீட்டுக்குரிய சனி பலமாக இருப்பதால் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சிறப்பாக இருக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் சரியாக இருக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி வரையில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிநாதனான சூரிய பகவானோடு புதன் பகவான் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். புதன் பகவான் உங்களுக்கு லாபாதிபதி. எனவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் உங்களுக்கு பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். புதன் பகவான் உங்களுக்கு ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரையில் ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பார். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் கோணமேறி ஐந்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது நல்லபல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும்.
புத்திக்கு அதிபதியான புதன் புத்திஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் சரியாக இருக்கும். உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் வியாபாரம் மற்றும் சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு பேச்சுத் திறமை அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். கடினமான பிரச்சனைகளை கூட பேசிய தீர்க்க முடியும். இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான பணப்புழக்கங்களை நீங்கள் பார்க்க முடியும். உங்களுக்கு தனாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் தனகாரகரான குரு வீட்டில் அமர்ந்து அந்த வீட்டுக்குரிய குரு பத்தாமிடத்தில் வேலை தொழில் ஸ்தானத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் வியாபாரம் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அவற்றின் மூலமாக பணவரவுகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. ஏனெனில் இந்த மாதிரியாக உங்களுடைய ஐந்தாமிடத்தில் மற்றும் பத்தாமிடத்தில் பலமாக கிரகங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரண ருண ரோக சத்ருஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கவிருக்கிறார். புதன் பகவான் ஆறில் சஞ்சரிக்கும் போதும் கெடுபலன்கள் எதுவும் இருக்காது. சுக்கிர பகவான் இந்த ஜனவரி மாதம் முழுவதுமாக உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து கொண்டே இருப்பார். சுக்கிர பகவான் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பத்தாம் அதிபதி என்பது மட்டுமில்லாமல் மூன்றாம் அதிபதி மூன்றாம் அதிபதி கேந்திரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் காதலித்துக் கொண்டிருக்கும் காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணம் கைகூடும். ஒரு சிலருக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த திருமண தடை தோஷங்கள் தாமதங்கள் விலகி திருமண யோகங்கள் உங்களை தேடி வரும். நல்ல வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தற்போது கண்டகசனி நடந்து கொண்டிருந்தாலும் இந்த மாதத்தில் ஏழாம் அதிபதியும் மூன்றாம் அதிபதியும் ஏழாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான அமைப்பு உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நல்லபல அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும் என்று கூற முடியும். ஏனெனில் மூன்றாம் அதிபதி கேந்திரத்தில் இருக்கிறார். எனவே வாழ்க்கை துணைக்கு நல்ல புதிய வேலை கிடைக்கும். உங்களுக்கு உபரி வருமானங்கள் அதிகரிக்கும். ஏனெனில் சுக்கிரன் கேந்திரத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டம். இந்த மாதத்தில் சிம்மம் ராசிக்காரர்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் குரு பயணித்துக் கொண்டிருக்கிறார். குரு பத்திலிருக்கின்ற வரையில் உங்களுடைய வேலை தொழில் வியாபாரம் போன்றவற்றில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். குரூபத்தில் இருக்கும்போது பதவி பறிபோகலாம். இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் செவ்வாய் பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் பகவான் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு யோகாதிபதி. உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கும் ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்கும் செவ்வாய் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு சுகாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் விரயத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி வரையில் செலவு ஸ்தானத்திற்குள் செவ்வாய் பயணித்துக் கொண்டிருப்பார். செவ்வாய் பகவான் பன்னிரண்டாம் இடத்தில் இருக்கின்ற வரையில் தூக்கம் சம்பந்தமான சிரமங்கள் ஏற்படலாம். நீங்கள் வைத்திருக்கக்கூடிய வண்டி வாகனங்கள் செலவுகளை கொடுக்கும். சொத்து வகையில் ஏதாவது செலவுகள் ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் பூமிகாரகன் செவ்வாய் செலவு ஸ்தானத்திற்குள் இருப்பதால் நீங்கள் பூமி சம்பந்தமான சொத்து இடம் நிலம் வீட்டுமனை என அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைய கிடைக்கும்.
இந்த மாதிரியான விஷயங்களில் உங்களுடைய பணத்தை முதலீடு செய்து சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளை செவ்வாய் வாரி வழங்குகிறார். இந்த ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் வக்ரகதியில் பின்னோக்கி உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிப்பார். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த அமைப்பு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கக்கூடிய கிரக அமைப்பாகும். ஏனெனில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு யோகாதிபதியான செவ்வாய் லாபஸ்தானத்திற்குள் பயணிப்பது சொத்து வகையில் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். வியாபாரம் தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். ஒரு சிலர் புதிதாக சொத்து வாங்கக்கூடிய யோகங்களை பெற முடியும். தந்தை தந்தை வழி உறவுகளால் அனுகூலங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். வெளிநாட்டு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். இது போல மேலும் பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக செவ்வாய் லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கும் போது அள்ளிக் கொடுப்பார். ஏனெனில் கோச்சாரத்தில் செவ்வாய் மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்களில் பயணிக்கும்போது அபரிவிதமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுப்பார். அவ்வாறான ஒரு இடமான பதினொன்றாம் இடத்தில் செவ்வாய் பயணிக்கும்போது உங்களுக்கு பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் லாபங்கள் கண்டிப்பாக உண்டு. சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த மாதம் செவ்வாய் லாபஸ்தானத்திற்குள் செல்வது கூடுதல் சிறப்பு என்றுதான் கூற முடியும். ஒட்டுமொத்தத்தில் பார்க்கின்றபோது இந்த ஜனவரி மாதம் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ராசிக்கு அதிபதி சூரியன் பலமாக இருக்கிறார். சுக்கிரன் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் இந்த மாதத்தில் இரண்டாம் பகுதியில் லாபஸ்தானத்திற்குள் செல்கிறார். சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசியை பார்க்கிறார். இப்படிப்பட்ட நிலைகள் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும். இந்த தருணத்தில் உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான பணப்புழக்கங்கள் ஏற்படும். இந்த ஜனவரி மாதத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களென்று பார்க்கின்றபோது ஜனவரி நான்கு ஐந்து ஆறு ஏழு. இந்த சந்திராஷ்டம தினங்களில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும்.